அண்ணே, நம்ம ஊர்ல கவிதை போட்டி அறிவிச்சிருக்காங்கண்ணே. நம்ம ராஜமூர்த்தி மாமா இருக்கார்ல, அவர் தானே இதுக்கு நடுவரா?
நமக்கு ஆளாவனே தெரிய மாட்டேங்குது, எங்க போய் கவிதை எழுதுறது? அது கிடக்கு போய்.
ஃபர்ஸ்ட் பிரைஸ் 10,000ண்ணே.
எது 10,000மா? சரி, நம்ம தம்பி ஒருத்தன் இருக்கிறான், காலேஜ்ல படிச்சிட்டு இருக்கான்.
சரி,
நான் தான் காலேஜ்ல கொண்டு போய் சேர்த்து விட்டேன். ஆள் கொண்டு எழுதி வாங்கி போ வா. நம்ம ஊர்ல ஏதோ கவிதை போட்டின்னு வச்சிருக்காங்க. அது ஏதோ ஃபர்ஸ்ட் பிரைஸ் 10,000 ரூபாயா. அதான் நீ தான் நல்லா அந்த ஜல் ஜல் கவிதையெல்லாம் நல்லா எழுதுவிய.
கவிதை எழுதுறிய. இப்போ ஒண்ணும் இல்ல, முண்டாஸ் கட்டிருப்பார்ல ஒருத்தர், முறுக்கு மீசை வச்சுக்கிட்டு, அவர் யாருன்னு சொல்லுங்க.
ஏ, இந்த முண்டாசு கட்டிக்கிட்டு முறுக்கு மிசையெல்லாம் முறுக்கிட்டு நம்ம கமல் அந்த குருமாடி படத்துல காண்டமணி ஓசை கேட்டுருச்சு.
அந்த தாடி வச்சிருப்பாரு, அவர் யாருன்னு தெரியுமா?
தங்கச்சி, எங்க வீட்டுல எல்லாரும் பட்டினி, எங்க வீட்டுல இல்ல சட்டினி, ஆசை வச்ச பச்சை கிளியோ கோடி சொந்து ஓடி போச்சான்.
சரி, கவிதை தானே, நான் சொல்றேன். எல்லாம் மனசுல ஞாபகம் வச்சுங்க, நான் சொல்ற கதையா, கவிதை, சாரி கவிதையா. ஓகே. அவ என்ன என்ன தேடி வந்த அஞ்சலை, அவ நிறத்தை பார்த்து செவக்கும் செவக்கும் வெத்தலை, அவ அழகை சொல்ல வார்த்தை கூட பத்தலை. பக்காளி இப்போ இருக்கு. இது ஆனா இப்போ எனக்கு வேணும் அஞ்சலை.
உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் அழுகுற?
பால் பழம் உனக்கு தான், 10,000 எனக்கு தான்.
மாமா, கவிதை ரெடி ஆயிருச்சு மாமா.
எங்க சொல்லுங்க.
அவ என்ன என்ன தேடி வந்த அஞ்சலை,
அவ நிறத்தை பார்த்து சிவக்கும் சிவக்கும், அது என்னடா வெத்திலை.
அவ அழக சொல்ல வார்த்தை கூட பத்தல.
10,000 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு எல்லா கவிதையும் ரிலீஸ் பண்ணி விட்டான்டா அவன்.
இதுல முட்டா பயலோட இந்த பாட்டு ரெடியாகி 10 வருஷம் ஆச்சுடா. சூர்யா நடிச்ச போற வாரணம் ஆயிரம்.